அவர்கள நெடுங்குருதி என்ற நாவல் குறித்து பேசுவதற்கு அமெரிக்கா பென்சில்வேனியாவை சார்ந்த எழுத்தாளர் சிறிதர் நாராயணன் ஐயா அவர்கள் இணைந்துள்ளார்கள் அவர்களை அந்த நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைத்த வணக்கம் நாவல் இது வந்து வேம்பலை என்னும் ஒரு கிராமத்தின் வரலாற்றை பற்றியது கசப்பின் எல்லையில் கனியும் மனம் இன்றைய காலத்தில் இது போன்ற இலக்கிய அமர்வுகளின் தேவை நமக்கு அதிகமாக இருக்கின்றது லிட்ரரி ஆர்ட்ஸ் எனப்படும் படைப்பூக்க கலைகளும் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் எனும் நிகழ்த்து கலைகளும் சரி இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரும் மாறுதல் அலைக்கு உட்பட்டு அளவாய்ந்து கொண்டிருக்கின்றன என்பது நிதர்சனம் நேற்று ஒரு வேடிக்கையான நிகழ்ச்சி ஒரு புத்தக குழுமத்தில் அதன் அட்மின் வந்து ஒரு கவிதை வரியை போட்டு அதன் மேல் ஒரு விவாதத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார் நானும் என்னுடைய ஒரு பார்வையை விரிவாக ஆங்கிலத்தில் பதிவிட்டேன் அப்பொழுது அந்த குடும்பத்தின் நண்பர் ஒருவர் இது ஏழை மூலமாக பெறப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் மிகவும் அபாரமானது ஒரு கருத்து என குறிப்பிட்டார் அவர் ஒரு பாராட்டாகவே அதை சொல்லி இருந்தார் என்று நாம் வைத்துக் கொண்டாலும் மனிதனின் இயல்பான ஒரு கருத்தை நெருங்கி செயற்கை நுண்ணறிவு செயலிகள் பிரதிபலிக்கின்றன என்ற நிலையிலிருந்து நாம் அசலானது ஒரு கருத்தை முன்வைக்கும் போது அது ஏழைக்களின் பதிவிற்கு நிகராக இருப்பதாக பாராட்டும் நிலைக்கு நாம் இப்போது வந்துள்ளோம் இது போன்ற ஒரு நிலையில் இது இந்த இது இந்த போன்ற இலக்கிய கலைகளுக்கு காலமாற்ற சந்தை வேளையில் எஸ்ரா போன்ற ஒரு மூத்த இலக்கிய படைப்பாளிகளின் அஹ் படைப்புலகத்தை பற்றி ஒரு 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 கூடுகை நடத்துவது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது அதிலும் இந்த கூட்டங்களில் பல பேராசிரியர்களும் பல்வேறு தரப்பிலிருந்து அகாடமிக்கலாக தங்களை நிறுத்தி கொண்டவர்கள் இந்த படைப்புகளை பற்றி பேசப் போகிறாள் என்பது கூடுதல் மகிழ்ச்சியான செய்தி இன்றைக்கு எழுத்திற்கான வழி மிகவும் எளிதாக நம் கைக்கு வந்து விடுகின்றது அதில் உங்களுக்கு புனைவுகளுக்கான பகுதி மிகவும் குறைந்து கொண்டிருக்கு அதாவது ஒப்பைத்தல்கள் புத்தகம் ஆகுவதும் கடந்த காலத்தை ஒப்பிடும்போது எளிதாக நிகழ்ந்து விடுகிறது ஆனால் அந்த புத்தகம் ஒரு கவனம் பெறுவதும் அதன் நுணுக்கங்கள் மீதான விவாதம் நிகழ்வதும் மிகவும் அரிதாகிவிட்டன அதற்காகவே அஞ்சலி தும்பி இலக்கிய வட்டத்திற்கும் பேராசிரியர் வினோதயா போன்ற ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் குறிக்கொள்கின்றேன் நாவல் பற்றி ஒரு சிறிய பார்வையை பார்த்து விடுவோம் இயற்கையிலே வறட்சியாலும் வெக்கையின் உக்கரத்தாலும் பிடிக்கப்பட்ட ஒரு சிறு கிராமம் அமெரிக்க இலக்கியங்களிலே இது வந்து ஒரு கோஸ்ட் டவுன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க வளமான வாழ்விற்கான சாத்தியங்கள் சூழல் காலத்தை வென்றுவிடும் மூர்க்கத்தோடு உழலும் அந்த நிலத்தின் மக்கள் அப்படியான ஒரு வேம்பலை கிராமத்தின் ஒரு பரிமாணத்தை பிரதி எடுத்துதான் நெடுங்குருதி நாவல் நிகழ்கின்றது ஒரு கிராமத்தை எப்படி வரையறுப்பது அதன் நிலவியல் எல்லைகளை வைத்தா அதன் மக்களின் குணநலன்களை வைத்தா அதன் பாலடிந்த தெருக்களை வைத்தா ஈடுபாடுகளுக்கு இடையேயான பழமையான வீடுகளை வைத்தா அதன் தொம்ப வரலாற்று கதைகளை வைத்தா காலம் ஒரு கருணையற்ற மந்திரவாதை போல் அந்த ஊரை உருமாற்றி விடுகின்றது அஹ் எஸ்ரா அவர்களுடைய எழுத்தை சொல்ல என்றால் உப்பு நீரில் கரைவது போல் அந்த கிராமம் கொண்டே போகின்றது ஆனாலும் அந்த வேம்பும் மரம் அந்த நிலத்தின் மீது பூக்களை சொரிந்தபடி நின்று கொண்டுதான் இருக்கின்றது பொதுவாக வேம்பு இந்திய நிலத்தில் தோன்றிய மரம் என்பார்கள் தெற்காசிய நாடுகளின் தெற்காசிய நிலத்தின் வறண்ட பூமிக்கான ஒரு மரம் வேம்பு வேம்பலை என்னும் கற்பனை நகரத்தின் மனம் நெடுந்தூரத்திலிருந்து தன்னை நெருங்கி வருவதை பற்றி எழுத்தாளர் முன்னுரையில் குறிப்பிடுகிறார் கிட்டத்தட்ட ஐநூறு பக்கங்களும் ஒரு லட்ச சொற்களுக்குமாக இருந்த இந்த நீதி நாவல் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலே எழுதப்பட்டிருக்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது அதற்கு முன்ன முன்பாகவே அவர் எழுதியிருக்க வேண்டும் ஏனென்றால் அவ்வளவு காலத்திற்கான ஒரு பிரயாசையும் உழைப்பும் அந்த நாவலில் நாம் பார்க்க முடிகின்றது ஒரு வறண்ட வெயின் பிரதேச கிராமத்தில் வரலாறாக தொடங்கினாலும் அது நாயக பாத்திரமான நாகு அவனின் சரித்திரமாக அதன்படியே எழுத்தாளரின் தென் தமிழ்நாட்டு நிலவியலின் புத்திபூர்வ தகவமைப்பாக அதே அந்த தென் தமிழ்நாட்டின் பல முக்கிய முக்கியமான இந்த அடையாளங்களை பற்றி அவருடைய பிரகை பூர்வமான உருவாக்கத்திலிருந்து இந்த நாவலின் சம்பவங்கள் நிகழ்கின்றன என்பது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது மனித மனங்களின் மனித மனங்களின் சிடுக்குகளிடையே ஊடுருவி செல்லும் எழுத்தாக இந்த நாவல் விருது செல்கின்றது வேம்பலை போன்ற ஊர்கள் இது போன்ற பொதுநிலங்களில் தான் உறைந்து வாழ முடியும் ஏனென்றால் அஹ் நிஜத்தில் அவை காலத்தின் போக்கில் கரைந்து ஒரு மாதிரி வேறொரு பெற்று பெற்றுவிடுகின்றது முன்பது முப்பது நாற்பது வருடங்களுக்கு அஹ் ஒரு முறை நிகழும் அதிரடி மாற்றங்கள் எல்லாம் இன்றைய தொழில்நுட்ப பிரவாகத்தில் பத்து பதினைந்து ஆண்டுகளில் பெரும் மாற்றங்கள் பெற்றுவிடுகின்றன வேம்பலே ஓர் உதிரி கிராமம் எங்கோ இருக்கும் பெருநகரங்களின் தனித்த இயக்கத்தை நம்பி தொலைதூர விழிவில் வரைந்திருக்கும் சிறு கிராமம் காட்டு மொழிகளை கொண்டு சாயம் காட்சி பெருநகரங்களின் பட்டர்களுக்கு கொண்டு செல்லும் சாயக்கார குடும்பங்கள் தட்டிப்பானை செய்யும் குயவர்கள் இரண்டொரு தச்சு ஆசிரியர் குடும்பங்கள் பழமையான சுவடைகளை காத்து நிற்கும் கோயில் மடம் ஊருக்கு ஒரு நாவிதன் என்றிருக்கும் அந்த சிறிய ஊரில் கருவு தொழிலில் ஈடுபடும் வேம்பர்கள் வந்து சேருகிறார்கள் வேம்பலை என்பதே ஒரு கற்பனை நகரம் வேம்பர்கள் அது வந்து சேருகிறார்கள் பிறகு அவர்களையும் அந்த ஊரையும் பற்றி தொன்மக்கதைகள் உருவாக தொடங்கின கிழக்க திந்தே கம்பெனியர் காலத்திலிருந்து பல தொன்மக்கதைகளை பற்றி சொல்கிறார்கள் ஒரு வெள்ளைக்காரத்துறைக்கும் ஒரு குரங்காட்டி வேம்பினுக்குமான ஒரு உளவியல் போர் அது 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 ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ஃபிக்ஷன் மாதிரி அது விரிவாக செல்கின்றது அது அந்த பிரதேசத்தில் பிரசித்தமான ஒரு கதையாக இப்பொழுதும் வழங்கி வருகின்றது வேம்பலையின் கதைக்கு இணையாக நாகுவின் கதையும் நாவலின் ஓட்டத்தில் கலந்து வருகின்றது வெக்கை நிலத்தின் விளைவாக நாகுவிற்கு அம்மை ஓடுவது சமண துறவைகள் வேம்பலை கிராமத்திற்கு வந்து இருப்பவர்களுக்கு ஆட்சிகள் அளிப்பது அஹ் அவர்களுடைய மழைப்பீலி அஹ் விசிறிகள் அந்த குழந்தைகளிடையே கிடைப்பது தொழுவத்தில் தொழுவத்தின் சட்டியில் வளர்ப்பு பிராணியாக இருக்கும் ஆமை களவாடப்படுவது என்று கதை பின்னல் மாறி மாறி செல்கிறது அந்த சென்னிக்கிழவன் அவனை பற்றி ஒரு கதை வருகின்றது வந்து வழிபறி களவில் பிரசித்தமானவராக இருந்திருக்கின்றான் இப்பொழுது அஹ் ஆற்றல் குன்றி ஒரு வயதானவனாக பார்வையற்று இருக்கக்கூடிய சென்னிக்கிழவன் அந்த சமயத்துல அந்த சென்னிக்கிழவனுடைய பழைய காலத்தை பற்றியும் சில சில குறிப்புகள் அவன் வந்து வடக்குறிச்சி கோவில் பண்டாரத்தின் மகள் தேவானியை திருமணம் செய்து கொள்கிறான் திருமணம் என்றால் சேர்ந்து வாழ்கிறார்கள் அது இந்த காதல் வந்து ஒரு தனி கிளைக்கதையாக சொல்லப்பட்டாலும் அந்த செண்டிக் கிழவனின் முழுமையான அந்த வரலாற்றில் அந்த ஒரு காதல் என்பது ஒரு சிறிய வசந்த காலமாக வசந்தமாக அதில் வந்து செல்கின்றது அதிலும் வந்து அவன் வந்து வழிபறி க கழவு செய்யக்கூடியவன் மேம்பர்கள் எல்லாருமே களவு தொழிலை கொண்டவர்கள் கை கொண்டவர்கள் சென்னைக்கிழவன் வந்து வழிபறி செய்கிறான் ஏன்னா அதுல வந்து அந்த வழிபறி இந்த வழிபோக்கர்களிடையே சிறு குழந்தைகள் இருந்தால் அவர்களுடைய நகைகளை அவன் களவாட மாட்டானாம் அதனால அவனை ஏமாற்றுவதற்கு அந்த வழிபோக்கர்கள் எல்லாம் தங்களுடைய நகைகளை தங்கள் கிட்ட இருக்க குழந்தை கழுத்தில் போட்டு விடுவார்கள் அவனால் கையட்ட முடியாது இது கூட ஒரு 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 திரைப்படத்தில் இது ஒரு ஒரு வேடிக்கை காட்சியாக கூட வந்து ஞாபகம் இருக்கின்றது தென் தமிழகத்தின் குற்றப்பரம்பரை இது போன்ற பல கதைகள் உண்டு அது இந்த நாவலிலும் ஒரு கதை இடம்பெற்றிருக்கின்றது அது சில தமிழ் திரைப்படங்களுக்கும் பிறகு கருத்தில் செல்லப்பட்டிருக்க இந்த நாவலில் கிட்டத்தட்ட சமவாதிக்கு கோடை பருவ கதைகள் வியாபித்திருக்கின்ற நாவல் வந்து நான்கு பகுதிகளாக இருக்கின்றன நான்கு பருவங்கள் முதல் பருவம் கோடை பருவம் அப்புறமா காட்டடி பருவம் மழைப்பருவம் அதுக்கு அடுத்தது கடைசி வந்து நான்காவது பருவம் காட்டடிக்கு மழை அப்பணி இது வந்து கிட்டத்தட்ட சமவாதிக்கு கோடை பருவம் தான் ஓரிரவில் அந்த அந்த கோடை பருவத்துல வந்து நாகு அவருடைய சிறுவன் நாகுன் நாகு பதினோரு வயதிலிருந்து அவனுடைய இளமை பருவத்திற்கு வரும் வரை அந்த கதைகள் சம்பவங்கள் செல்கின்றன ஓரிரவில் நீலாவிற்கு உண்டாகும் அந்த மனோவியாகுலங்கள் அது வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த கதையிலேயே நீலா என்பது நாகுவின் தமக்கை இரண்டாவது தமக்கை அது பின்னால் அந்த அந்த நீலா என்கின்ற அந்த பாத்திரம் இறந்து போகின்றது அதுக்கு ஒரு முன்னறிவு போல தோற்றம் அளிக்கும்படி அந்த நாவலின் ஓட்டம் அமைந்திருக்கிறது நாவலின் கதையோட்டத்துடன் ஒத்துசிந்து வரும் இது போன்ற விவரணை வடிவங்கள் அஹ் எத்ரா அவர்களுடைய புனைவிடத்தின் மதிப்பை ஓரிரு புள்ளிகள் உயர்த்தி காட்டுகிறது இதுல வந்து பக்கீரன் என்ற ஒரு பாத்திரம் வருகின்றது அதனுடைய வரமும் மறைவும் அதை தொடர்ந்து பக்கீரின் குடும்பம் வந்து வேம்பலில் தங்குகின்றது அது பிறகு பிறகு வந்து அது வேம்பர்களுடைய காலகட்டத்திற்கு இடையாக பக்கீரின் மனைவியும் அவருடைய குடும்பமும் அந்த ஊரிலே தங்கிவிடுகிறார் அப்புறமா காயாம்பு காயாம்புவின் கல்யாணம் அது ஒரு அது ஒரு விவரணை வந்து வருகின்றது பிறகு நாகுவின் தமக்கே நீலாவின் மரணம் பின்னர் நாகுவின் மூத்த தமக்கிய வேணியின் திருமணம் இப்படியும் வரிசையாக நிகழ்ந்து நாகுவின் நாவலின் கோடை பருவம் முடிகின்றது வேம்பலையை விட்டு நாகு தன்னுடைய அன்னை ஒரு தாத்தா ஊருக்கு தாத்தா தாத்தாவூரான தாதன்பட்டி அஹ் இதுதான் அந்த கோடைக்கால பருவத்தின் கதை அஹ் இது கிட்டத்தட்ட நாகுவிற்கு ஒரு புலம்பெயர்தல் போன்ற ஒரு அனுபவம் தான் இதற்கு அடுத்த பருவம் காற்றடி பருவம் இப்பொழுது நாகு இறந்து போன நீலா அக்காவுடைய அக்காவும் அம்மாவும் வேம்பளை ஊரும் அவன் மனதில் எப்போதும் தளும்பிக் கொண்டே இருக்கிறார்கள் அவனுடைய அடுத்த இளமை பருவத்தில் அந்த காற்றடி பருவத்திற்கு ஏற்ப நாகுவின் இளமை கால அனுபவங்களும் அலைவாகின்றன தாத்தாவுடன் ஊரூராக ஊராக மாட்டுத்தரக்கு மாடு மாட்டுத்தரகு தொழில் செய்து வருகிறான் அப்போ வந்து அறிமுகமாவது சாராயம் குடித்தல் தாத்தா தான் அவருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார் சீட்டு விளையாட்டு நம்ம திருவிழா கொண்டாட்டங்கள் பெண் பிள்ளைகளின் சகவாசம் அதுக்கு அதனூடாக நூடாக அடிதடி கத்தி குத்து இப்படி பல தரப்பட்ட அனுபவங்கள் நாகமின் வாழ்க்கையில் அமைகின்றன இடையே வேணியக்காவின் குடும்பமும் சந்நியாசியாக அலையும் அப்பாவும் மீண்டும் வந்து அவன் வாழ்வில் சேருகிறார்கள் ஒரு கட்டத்தில் நாகு வந்து தன் தந்தையை அவர் வந்து சாமியார் அவர் வந்து முதல்ல பார்க்கும்போது அவரோட தந்தையை வந்து ஐயா ஐயான்னு சொல்லுவாங்க அவர் வந்து அந்த வீட்டிலேயே தங்காமல் தங்காமல் அவர் சென்று கொண்டிருப்பார் இப்பொழுது இந்த காற்றாடை பருவத்தில் அவர் வந்து சேர்கிறார் வீட்டிற்கு அவரை சேர்த்து கொள்வதற்காக நாகு வந்து தாத்தாவிடம் முரண் கொண்டு மீண்டும் வேம்பளைக்கு வந்து சேர்கின்றார் மீண்டும் வந்து சுற்றி எழுந்த வாழ்க்கை வேம்பலைக்கு வந்து மீண்டும் இதுவரை மாட்டு தரகு என்றிருந்த அவனுடைய தொழில் மாறி மாட்டு கலவு அந்த கலவை பற்றி துப்பு கொடுத்து கூலி அது கிட்டத்தட்ட ஒரு பிளாக்மெயிலிங் மாதிரி தான் அது துப்பு கூலி பெற்றுக்கொள்வது இப்படி அதுக்கு அந்த அந்த அடியாட்களுடனான சண்டை இது அடிதடி இன்று திசை மாறி நிற்கின்றது தொடர்ச்சியாக குடிப்பழக்கம் அப்புறமா கொலை முயற்சி இதற்கு இதனால் ஏற்படும் மனச்சிதைவு நோய்கள் அன்று சூழநடிக்கும் சம்பவங்கள் கிடையாது அவனுக்கு ரத்னாவதி என்னும் ஒரு பெண்ணுடைய தொடர்பு ரத்னாவதி வந்து இந்த திருவிழா கூட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த அவர் வந்து இந்த இந்த தொழில் வேண்டிய ஒரு அத்தை நாகவிடான தொடர்பு பிறகு ரத்னாவதியின் வயிற்றிலே ஒரு குழந்தை உண்டாக்கின்றது அதே சமயத்தில் தாத்தாவின் ஏற்பாட்டின் பேரில் நாகவிற்கு அவர்களுடைய சொந்தத்திலேயே மல்லிகா எனும் பெண்ணையும் திருமணம் செய்து வைக்கிறார்கள் இப்படி ஒரு திருமண பந்தம் அஹ் குழந்தை உருவாகுவது என்று அவனுடைய இது வரும்பொழுது பொழுது போலீஸ்காரர்கள் வந்து அஹ் வேம்பர்களுடைய அந்த களவு தொழிலை கட்டுப்படுத்துவதற்காக வேம்பலையை சுத்தி வளைத்து அங்காவது வந்து இந்த கச்சேரி கச்சேரி என்று அதாவது செக் போஸ்ட் மாதிரி கச்சேரி வைக்கிறார்கள் எல்லாம் தினமும் வந்து ரேகை புரட்டி விட்டு செல்ல வேண்டும் இந்த குற்றப்பரம்பரை இதில் வந்து வரும் இந்த கரைகளிலே அவர்கள் அந்த களவு தொழில் பார்ப்பவர்கள் வந்து தினமும் மாலை அங்கே இருக்கக்கூடிய அந்த செக் போஸ்டுக்கு வந்து இது ரேகை புரட்டி விட்டு செல்ல வேண்டும் இப்படி செய்யும் பொழுது நாகு வந்து ஒரு கட்டத்தில் ஒரு கலவரச் சூழலில் நாகு சுடப்பட்டு இறந்து விடுகின்றான் இதுதான் அந்த காட்டடி பருவம் முடிகின்றது இதற்கு அதாவது வெயில் பருவத்தை விட காட்டடி வெயில் பருவத்தை விட காட்டடி காலத்தில் சம்பவங்களின் அடர்த்தியும் விவரிப்பும் தெரிவாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்வதை பார்க்க முடிகின்றது மூன்றாவது பகுதி வந்து மழைக்காலம் மழைக்காலம் முழுவதும் நாகுவின் வாரிசுகள் அதாவது ரத்னாவதி இடம் ஒரு அஹ் ஒரு வள வளரும் வாரிசான திருமால் என்கின்ற பையன் இவன் திருமணம் செய்து கொண்டு வந்த மல்லிகா அவளுக்கு பிறந்த வசந்தா என்கின்ற பெண் இவர்களுடைய கதைகள் மாறி மாறி இடம்பெறுகின்றன ஆஹ் முதல் பகுதியில் வீட்டில் தங்காமல் சுற்றி கொண்டிருந்த நாகவின் தந்தை ஆன முருகு இவர் வந்து நாகவன் மரணத்துக்கு பிறகு அந்த நாகவன் குடும்பத்திற்கு மல்லிகா மற்றும் அந்த குழந்தை வசந்தாவை பார்த்துக் கொள்வதற்கு வீட்டோட தங்கி வருகின்றார் இது வந்து ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு முறையை பார்க்க முடிகின்றது ஏனென்றால் முதல் பகுதியில் வரக்கூடிய அந்த தாத்தா ஐயாவு தாத்தா அவர் ஒரு பொறுப்பு மிகுந்த கனவானாக தன்னுடைய மகள் மகளுடைய மகனான நாகு போன்றவர்களை பாதுகாத்து வருகின்றார் பிறகு பார்த்தா அம்மா இறந்த பிறகு நாகு வந்து தான் அந்த மாட்டுத் தரகு வேலைகளை பழக்கப்படுத்தும்போது அவர் வந்து இந்த சாராயம் குடிப்பது அப்புறமா ஒரு இடத்துல வந்து ரொம்ப வெறிகூண்டு கத்தியெல்லாம் எடுத்து குத்துகிறார் அது போல ஐயாவை பாத்திரத்தோட மா உருமாற்றமும் நாகுவின் தந்தையான முருகுவின் பாத்திரம் விட்டேத்தியாக இருக்கக்கூடிய பக்கிரியை ஒரு நூறு ரூபாய்க்காக எங்கோ கூட்டி கொண்டு போய் ஏதோ தொலைத்துக்கிட்டு விழுகிறார் அஹ் அவர் வந்து இப்போ வந்து குடும்பத்தின் பால் மிகவும் அன்பாகவும் அனுசரிமையாகவும் இருப்பது போல இந்த பகுதியை வருகின்றது இந்த இடத்துல தான் வந்து அஹ் வேம்பலியின் கசப்பு நாக்கு தீரா விடையுடன் பலரையும் காவு வாங்கி விடுகிறது அதுல வந்து இவரும் போயிடுறாரு ஐயா முருகு தாத்தாவும் போயிடுறாரு நாகுவின் அப்பா அப்பதான் மல்லிகா வந்து வேம்பலின் நீண்ட குருதி தடத்தை பற்றி மருகி கரைகிறார் இந்த நெடுங்குருதி என்கின்ற தலைப்புக்கு அந்த இடத்துலதான் வந்து ஒரு ஜஸ்டிபிகேஷன் ஆசிரியர் முன்வைக்கின்றார் வேம்பலையை வெறுத்து வெளியேறும் மல்லிகாவின் மகளுக்கோ ஒரு வேம்பன்குடியின் மகள் உற்ற தோழியாக அமைகின்றாள் அது இதுதான் வந்து இந்த ஊடுபாவு மாதிரி இந்த கதையை மாற்றி மாற்றி நெசவு செய்கின்றார் அடுத்தது கடைசியான இறுதியான பாகம் வந்து வெள்ளியிலிருந்து வியாழம் உறங்கும் புட்களும் சிலம்பின என ஆண்டாளு விவரிக்கும் பனிக்காலம் உதிரி திரிகளை இணைக்கும் இந்த நாவல் அஹ் அதுக்கு பிறகு அந்த வாரிசுகள் இருவருடைய கதையையும் நீளமாக எடுத்து சென்று ஆஹ் இறுதிகள் அது முடிகின்றது இது ஒரு பெரு நாவல் ஆஹ் இது நாகுவின் மகளான வசந்தா வேம்பலைக்கு திரும்பி வந்து வாழும் விருப்பம் கொள்கின்றால் இறுதியில் புதிதாக பிறந்த குழந்தைக்கு நாகு என்றே பெயரிட விரும்புகிறாள் இப்படியாக நான் ஒரு முடிவோடு அது நிறைவடைகின்றது இந்த பெருநாவலின் போக்கை நாம் மூன்றாக பிரித்து பார்க்க முடியும் முதல் பகுதியில் நாகுவின் பால்ய பிரயா பிராயமும் வேம்பலை கிராமத்தின் இயல்பாக பொருந்தி வருகின்றது அப்படியே நாகுவின் இளமை காலம் அவன் வேம்பலையை விட்டு அகன்று பிறகு மீண்டும் வருவதும் இறப்பு வரையிலான அவனுடைய பிற அனுபவங்களும் கோவையாக சொல்லப்படுகின்றன இடையே வரும் ரத்னாவதி பாத்திரம் அவர் வந்து பாலிட தொழில் செய்கின்ற ஒரு பாத்திரம் அது வந்து தனித்திரியாக பிரிஞ்சு சொல்லிட்டு விடுகிறது அந்த இரண்டாவது அஹ் பகுதியில எல்லாம் அந்த ரத்னாவதியோட கதை வந்து மேம்பளைக்கு தொடர்பற்று ஒரு இடத்துல மட்டும் வேம்பளைக்கு வந்து செல்வதாக அமைகின்றது பட் ரத்னாவதியின் வரலாறு வேம்பளை கிராமத்தின் சூழலோடு இணையாது தனித்த கதையாகவே பயணிக்கின்றது சொல்ல போனால் ரத்னாவதியின் தொழில் அவளுடைய சுற்றம் நண்பர்கள் போன்றவை தனி நாவலாகவே கொல்லப்பட்டிருக்கலாம் அந்த திருவிழா கொண்டாட்டங்கள் அறிமுகமான நாகூடன் ஓரிரு காட்சிகள் பகிர்ந்து கொண்டாலும் ரத்னாவதியின் கதை மிகவும் சுவாரசம் நிரம்பியதாக தனித்துவமிக்கதாக இருக்கின்றது எங்கோ சந்தித்தவரின் பிள்ளையை பெற்று வளர்க்கிறேன் என்று தீர்மானிப்பதிலிருந்து அவருக்கு வந்து ஒரு தோழி ஜெயராணி என்கின்ற ஒரு தோழி அமைகின்றாள் தீரா அன்பும் தன் வாழ்வில் தீராத துயரச் சூழலை சமாளித்து வாழ்வில் தலை நிமிர்ந்து எழும் தோழியின் வரலாறும் துலக்கமாக வந்திருக்கின்றது ரத்னாவிதியின் மகன் திருமால் அஹ் ரத்னாவதியின் தந்தை பெயரையே அவன் மகளுக்கும் வைத்திருக்கிறார் மகளுக்கும் வைத்திருக்கிறார் அவன் பிறகு மிஷினரி பள்ளியில் பயின்று தனக்கானது ஒரு தனித்துவ வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றான் இது வந்து ரத்னாவதியோட கதைக்கு பாண்டமான ஒரு அனுபந்தம் மூன்றாவது பகுதியை சொல்லணும் என்றால் நாகமின் மகளான வசந்தியின் பள்ளி பருவம் அது ஒரு அருமையான ஒரு நெடுங்கதை போல் இடம்பெற்றிருக்கிறது அஹ் ரத்னாவதிக்கு எப்படி ஜெயராணி ஒரு நட்பு அது போல வசந்தி வசந்தாவிற்கு அஹ் ஜெயக்குடி என்கின்ற ஒரு பெண் ஒரு நட்பு அமைகின்றது இரண்டு தோழிகளும் ஒருவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சிறு வயது அபத்த சிந்தை எழும் அளவிற்கு அப்படி ஒரு இறுக்கமான நட்பு ஆனால் காலப்போக்கில் இரு நண்பர்களும் பிரிந்து போக இருவருக்கும் தனித்தனியாக திருமணம் நடக்கின்றது ஆனா வசந்தியோட திருமண வாழ்க்கையிலும் அது பிரதிபலிப்பாக வேறு சில சிக்கல்கள் அமைகின்றன நாம் எண்ணிய இலக்கிற்கு செல்லும் செல்லும்போது செல்லாத ஓடம் வேறு திசையில் திரும்புகின்ற பொழுது நமக்கு நம்ம நாம் எதிர்கொள் நம்ம எதிர்கொண்டு வருகின்ற அந்த திசையை பற்றிக்குள்ள வசந்திக்கு அவள் ஐயாவின் ஊரான அதாவது நாகுவின் ஊரான வேம்பலை உதவி உதவுகின்றது தன் வாழ்வின் தொடக்கத்தை வேம்பலைக்கு குடிவேறுவதோடு இணைத்து தான் கண்டே இராத தந்தையை புதிதாக பிறந்த மகவின் தோற்றத்தில் புதுப்பித்துக் கொள்கின்றார் இது அதாவது வந்து ஒரு ஒரு ஜஸ்டிஸ் மாதிரி சொல்லலாம் ஒரு இடத்தில் வேம்பலைக்கு நூதன கடிகாரம் ஒன்றை நிர்மாணிக்க தேவிப்பட்டினத்திலிருந்து மரக்காயர் ஒருவர் வருகிறார் அந்த மரக்காயர் நிர்மாணித்த அந்த கடிகாரம் எப்படி இருக்கின்றால் ஆறு மணி ஒழிப்பதற்கு ஆறு பொம்மை குரங்குகள் கடிகாரத்திலிருந்து வெளிப்படுவது போல இருக்கும் அந்த பொம்மை குரங்குகள் ஊராரின் கவனத்தை பெறுவதோடு பலவிதமான ஒரு வேண்டாத சிக்கல்களை கதைகளை எல்லாம் அது உண்டாக்குகின்றன இது ஒரு மிக கற்பனையான ஒரு இடம் இந்த பொம்மை குரங்குகள் அடங்கிய நூதன கடிகாரம் போல் இந்த நெடுங்குருதி புதினம் காலத்திற்கு ஒரு தோற்றம் கொண்டு வாசிப்போரி வியக்க வைக்கின்றது அந்த ஊரார் அந்த அந்த எப்போ அந்த மணி ஒலிக்கு நிமிர்ந்து நின்று பார்த்துட்டு இருப்பாங்க அது போல நமக்கு வந்து அது ஒரு மிக கற்பனை சில இடங்கள் வந்து வேறு சில திரைகள் பிரிந்து போகின்றது ஆனால் இவை எல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு வேப்பை கொண்டு வந்து சேர்க்கின்றது பூக்காத வேம்பை மரம் ஒன்று அங்க இருக்கும் அதாவது இந்த கிழக்கந்திய கம்பெனியர்களுடைய அந்த இது வரும் பொழுது வேம்பர்களை அந்த மரத்தில் தான் தூக்கிலிட்டதாக அதனால அந்த மரம் வந்து அப்போதிலிருந்து ஒன்று அதில் வரும் அக்காலத்தில் வேம்பர்களை தூக்கிலிட்டதற்கு சாட்சியாக இருக்கிறது அந்த பூக்காத வேம்பு இன்று அதுவே அந்த பூக்காத வேம்பே ஒரு தொன்ம வழிபாட்டு சின்னமாக மாறி அந்த தச்சர்கள் வந்து அதன் பிசினை அனுமதி கேட்டு வெட்டி எடுத்து அவங்களுடைய தச்சு வேலை கொண்டு போவாங்க அது அந்த அது வந்து அந்த வேம்பின் மனத்தோடு அந்த பிசின் வந்து அமைகின்றது என்று குறிப்பிட்டிருக்கிறார் கசப்பின் எல்லையில் கசப்பு என்பது நீங்க வந்து வேம்புவின் கசப்பை நீங்க அதை எடுத்துக்கொண்டே நீங்க வரும்போது அதன் எல்லையில் அது கனிந்து வரும் அது ஒரு இனிமையான மனம் இந்த நாவல் முழுவதும் வாசித்து முடித்ததும் அது போன்ற ஒரு நிறைவை நமக்கும் அளிக்கின்றது வேம்பலை கிராமம் பற்றிய இந்த பெருநாவல் வாய்ப்பளித்தமைக்கு மிகவும் நன்றி நன்றி ஐயா ஒரு அழகாக அந்த புதினம் குறித்து ஒரு ஆய்வுரை போலவே ஐயா அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் அமைந்திருந்தது வேம்பலை என்கின்ற அந்த கிராமம் ஒரு புனைவுதான் இருந்தாலும் அந்த புனைவான அந்த கிராமத்திலும் அந்த கிராமத்து மனிதர்களையும் தன்னுடைய பேச்சின் வழியாகவே மிக அழகாக எடுத்துரைத்து ஐயா அவர்கள் பேசினார்கள் மிகச்சிறப்பான ஐயா அவர்களினுடைய அந்த நாவல் குறித்த கருத்துரைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றிங்க ஐயா